இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. இரக்கத்தின் ஊற்று தியான இல்லத்தின் சாட்சிகள். சகோதரி லீலா சொல்றாங்க, எனது மகனுக்கு இதய துடிப்பு அதிகமாக இருந்தது. மருத்துவமனையில் காட்டினேன், சரியாகவில்லை. நான் உடனே ஏசப்பா என் மகனை குணப்படுத்த உம்மால் முடியும் என்று நம்பிக்கையுடன் ஜெபித்தேன். என் மகன் சுகம் பெற்றான். நம்பிக்கையினால் தான் நீதிமான் பிழைப்பான் என்ற இறைவார்த்தைக்கிணங்க தொட்டு சுகம் தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரி லீலா ரெண்டாவது சாட்சி சொல்றாங்க, என் கணவர் கழுத்து வலியுடன் கடும் துன்பப்பட்டார். மருத்துவரை அணுகினோம், பயன் ஒன்றுமில்லை. இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து மூன்று வாரம் ஊசி கருத்து கொடுத்தேன். மூன்றாவது வாரம் பூரண சுகம் கிடைத்தது. மருத்துவருக்கெல்லாம் மேலான மருத்துவர் தொட்டு சுகம் தந்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி.
நன்றி.
சகோதரி லீலா மூன்றாவது சாட்சி சொல்றாங்க, என் மகன் போட்டில் தொழில் புரிய ஆட்கள் இல்லை, கடலுக்கு செல்லவில்லை. பிறகு இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து கண்ணீரோடு ஜெபித்தேன். என்னுடைய கண்ணீர் கேட்கப்பட்டு எங்களுடைய பொருளாதார தேவையை சந்தித்து எங்களுடைய போட்டுக்கு தேவையான ஆட்களையும் கொடுத்து போட்டையும் தொழிலுக்கு அனுப்பி வைத்தார். இந்த ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி Jesus வே, நன்றி.
சகோதரி மினிட்டா சொல்றாங்க, எனது அக்காவின் மகன் சாருகான் கப்பல் ஏறச் செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி Jesus வே, நன்றி.
சகோதரி மேரி சொல்றாங்க, தலை சுற்று காரணமாக ஆறு நாட்கள் இரக்கத்தின் இல்லத்தில் தங்கி ஜெபம் செய்தேன். என்னால் தனியாக எழுந்து நடக்கவோ பாத்ரூம் செல்லவோ முடியாது. ஆனால் இப்போது நான் தனியாக எங்கும் செல்கிறேன், நன்றாக நடக்கிறேன், விரும்புகிறேன் குணமாக என்று இறைவார்த்தைக்கிணங்க தொட்டு சுகம் தந்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி.
நன்றி Jesus வே, நன்றி.
சகோதரி பிரிஸ்கில்லா சொல்றாங்க, எனது மகன் பிரிஸ்வின் காய்ச்சலுடன் இருந்தான். மருத்துவமனைக்கு கொண்டு சென்றோம். மருத்துவமனையில் மஞ்ச கமாலையாக இருக்கும் டெஸ்ட் பண்ண சொன்னார்கள். நான் டெஸ்ட் எடுக்க போகும் முன் பிரதரிடம் ஜெபித்து விட்டு சென்றேன். மஞ்ச காமாலை எல்லாம் ஒன்றுமில்லை என்று ரிப்போர்ட்டில் வந்துவிட்டது. மருத்துவருக்கெல்லாம் மேலான மருத்துவர் தொட்டு சுகம் தந்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி.
நன்றி Jesus வே, நன்றி.
சகோதரி சந்திரா சொல்றாங்க, வீரபாண்டிய பட்டணத்திலிருந்து எனது மகள் ரூபினா பேறு காலத்திற்கு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றோம். இருபத்தி நாலாம் தேதி அன்று கொண்டு சென்றோம். இன்னும் இரண்டு நாட்கள் இருக்கிறது என்றார்கள். நான் பிரதரிடம் ஜெபித்தேன். பிரதர் நாளைக்கு குழந்தை பிறந்துவிடும் என்றார்கள். அதே போலவே மறுநாள் குழந்தை பிறந்து விட்டது. அழகான பெண் குழந்தை. மக்கட் செல்வம் ஆண்டவர் தரும் பரிசு என்று இறைவார்த்தைக்கிணங்க நல்ல குழந்தை செல்வத்தை கொடுத்தேன் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி Jesus வே, நன்றி.
சகோதரி லீலா மூணாவது சாட்சி சொல்றாங்க, என் மகன் சகோதரி சுதா சொல்றாங்க, போன வாரம் எனக்கு நெஞ்சு வலியாக இருந்தது. நான் ஏசப்பாவிடம் மருந்தும் நீரே மருத்துவரும் நீரே என்று சொன்னீரே, எனக்கு பூரண சுகத்தை தாங்கப்பா என்று ஜெபித்தேன். என்னுடைய மன்றாட்டு கேட்கப்பட்டு பூரண சுகத்தை தந்தேன் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி பாப்பாத்தி சொல்றாங்க, சேர்ந்த பூமங்கலத்திலிருந்து எனக்கு நான்கு நாட்கள் நீர்க்கடுப்புடன் இருந்தேன். மருத்துவமனையில் காட்டியும் கேட்கவில்லை. ஸ்கேன் எடுக்க சொன்னார்கள், நான் எடுக்கவில்லை. பிறகு இரக்கத்தின் இல்லத்திலிருந்து கொண்டு வந்த புதுமை எண்ணெயை எடுத்து ஒரு டம்ளரில் மூணு சொட்டு விட்டு குடித்தேன். பூரண சுகம் இல்லாத இடத்தில் இருக்க செய்தேன் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி வளர்மதி சொல்றாங்க, எனது சகோதரன் ராஜா போஸ் ஒலியரசி இருவரும் சிறு மனக்கசப்புடன் இருந்தார்கள். நான் அவர்கள் இருவருக்காகவும் போன வாரம் ஜெபித்தேன். உலகம் தர முடியாத சமாதானத்தை கொடுத்து ஆசிர்வதித்து இருவரையும் சமாதானப்படுத்திய தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரி சந்திரா சொல்றாங்க, எனக்கு நெஞ்சு வலியும் மற்றும் இரத்த குழாயில் அடைப்பும் இருந்தது. மூன்று வாரம் அதற்கான மூன்று மாதம் அதற்கான மாத்திரை மருந்துகள் சாப்பிட்டேன், சரியாகவில்லை. அதன் பிறகு இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து பொருத்தனை செய்து ஜெபித்தேன். இப்போது அடைப்பும் இல்லை, நெஞ்சு வலியும் இல்லை, மருந்து மாத்திரையும் சாப்பிடவில்லை. நானே உன்னை குணமாக்கும் ஆண்டவர் என்ற இறைவார்த்தை கிணங்க தொட்டு சுகம் தந்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி. சகோதரி சுகிதா சொல்றாங்க, எனது அக்காவின் மகன் கப்பலேற செய்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி. சகோதரி மேகலா சொல்றாங்க, அமளி நகர்லிருந்து எனக்கு ஒரு வாரமாக காய்ச்சலுடன் இருந்தேன். நீரும் ரத்தமும் டெஸ்ட் கொடுத்தேன். ரிப்போர்ட் வாங்க போகும் முன் பிரதரிடம் ஜெபித்து விட்டு சென்றேன். ரிப்போர்ட்டில் ஒன்றுமில்லை, எல்லாம் நார்மல் என்று வந்துவிட்டது. மருத்துவர் நோய் அற்றவர்க்கென்று நோய் உற்றவர்க்கே தேவை என்ற இறைவார்த்தைக்கு நாங்கள் தொட்டு சுகம் தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ஸ்வீட்லின் சொல்றாங்க, அமளி நகர்லிருந்து எனது மகள் ஸ்டானிகா பிஎஸ்சி நர்சிங் படிப்பு நான்கு வருடம் நல்லபடியாக படித்து முடித்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ஸ்வீட்லின் இரண்டாவது சாட்சி சொல்றாங்க, எனது மகள் நினைத்த இடத்தில் வேலை கிடைக்க வேண்டும் என்று ஒவ்வொரு வாரமும் விண்ணப்பம் செய்தேன். பிரதரிடமும் ஜெபிப்பேன். இப்போது அவள் நினைத்தது போலவே சென்னையில் உள்ள அப்பல்லோ மருத்துவமனையில் வேலை கிடைத்து விட்டது. உன் மனம் விரும்புவதை நான் உனக்கு தருவேன், உன் திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றுவேன் என்ற இறைவார்த்தை கிணங்க எங்கள் தேவையை சந்தித்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ராஜிலின் சொல்றாங்க, டேவிட் நல்லபடியாக இல்லம் திரும்ப செய்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.